Welcome to our channel Let's Learn English through Tamil. Don't be late, தாமதிக்க வேண்டாம். Don't give up, விட்டுவிடாதீர்கள். Don't overthink, அதிகமாக சிந்திக்க வேண்டாம். Don't rush, அவசரப்பட வேண்டாம். Don't worry, கவலைப்பட வேண்டாம். Don't assume, கருத வேண்டாம். Don't hesitate, தயங்க வேண்டாம். Don't forget, மறந்துடாதீங்க. Don't ignore, புறக்கணிக்காதீர்கள். Don't quit, விட்டுவிடாதீர்கள். Don't judge, மதிப்பிடாதீர்கள். Don't interrupt, குறுக்கிடாதீர்கள். Don't stress, மன அழுத்தம் வேண்டாம். Don't wait, காத்திருக்க வேண்டாம். Don't sing, பாட வேண்டாம். Don't doubt, சந்தேகம் வேண்டாம். Don't skip, தவிர்க்க வேண்டாம். Don't fear, பயப்படாதே. Don't hide, மறைக்காதே. Don't limit, வரம்பிட வேண்டாம். Thank you for வாட்சிங். Please do subscribe.